சிவாய நமக. திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் பிரம்மாவிற்கென்று தனி சன்னதி இந்த திருக்கோயிலில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலை தவிர இந்த திருப்பட்டூரில் பழமையான மூன்று ஆலயங்கள் உள்ளன. அந்த பழமையான ஆலயங்களில் ஒன்றான காசி விஸ்வநாதர் ஆலயத்தை தான் நாம் இப்பொழுது இந்த காணொளியில் தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த ஆலயத்தில் தான் புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படும் வியாக்கரபாதர் முனிவரின் ஜீவ பிருந்தாவனம் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலானது திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. காசிக்கு இணையாக இந்த திருக்கோயில் கருதப்படுவதால் இங்குள்ள சிவபெருமான் காசி விஸ்வநாதர் என்ற திருநாமத்துடன் அம்பிகை காசி விசாலாட்சி என்ற திருநாமத்துடனும் வழிபாடு செய்யப்படுகிறார்கள். கோவிலின் அருகே உள்ள கடையில் சுவாமிக்கு தேவையான வஸ்திரங்களும் பூஜை பொருட்களும் விற்கப்படுகின்றன. இந்த திருக்கோயிலுக்கு செல்வதற்கு இரண்டு நுழைவாயில்கள் உள்ளன. தெற்கு முகமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த நுழைவாயிலின் வழியாக தான் நாம் இப்பொழுது சுவாமியை தரிசனம் செய்ய இருக்கிறோம். மற்றொரு நுழைவாயில் சிவபெருமானின் சன்னதிக்கு எதிரே கிழக்கு பக்கமாக அமைந்துள்ளது. கிழக்கு பக்கமாக அமைந்துள்ள நுழைவாயில் திருவிழா காலங்களில் மட்டுமே திறக்கப்படுகிறது. மற்ற காலங்களில் பூட்டப்பட்டே இருக்கிறது. இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் தெற்கு வாயிலின் வழியாகவே சென்று இறைவனை தரிசனம் செய்கிறார்கள். ராகு கேதுவின் சிற்பத்தை தான் இப்பொழுது நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ராகு கேதுவின் சிற்பமானது திருக்கோயிலின் நுழைவாயிலின் வலதுபுறம் உள்ள அரசமரத்தின் கீழே அமைக்கப்பட்டுள்ளது. ராகு கேதுவின் அருகிலேயே அமைக்கப்பட்டுள்ள விநாயகப் பெருமானின் திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். தெற்கு வாயிலின் அமைக்கப்பட்டுள்ள மூன்றடுக்கு ராஜகோபுரம். இந்த திருக்கோயிலின் புனித தீர்த்தமானது புலிப்பாச்சி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான புலிப்பாணி சித்தர் புலியின் கால்களும் மனித உடலும் கொண்டவர். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக அவரே இந்த தீர்த்தத்தை உருவாக்கியதால் அவருடைய பெயரினாலே இந்த தீர்த்தம் புலிப்பாச்சி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இவருடைய ஜீவசமாதி இந்த திருக்கோயிலின் நுழைவாயிலில் முதல் பிரகாரத்தில் அமைந்திருக்கிறது. திருக்கோயிலின் நுழைவாயிலின் இடதுபுறம் விநாயகப் பெருமானுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானை தான் தரிசனம் செய்கிறோம். அருகிலேயே பாம்பு புற்றுக்கு முன்னால் விநாயகப் பெருமானும் ராகு கேதுவின் சிற்பங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களும் இங்குள்ள விநாயகப் பெருமானையும் ராகு கேதுவின் சிற்பங்களையும் வேண்டிக் கொண்டு இங்குள்ள புனித மரத்தில் திருமாங்கல்ய கயிறுகளையும், அதாவது மஞ்சள் கயிறுகளையும் வளையல்களையும் அதிகமாக கட்டியிருப்பதை நாம் இந்த புற்றை வலம் வரும்போது நம்மால் காண முடியும்.
இந்த திருக்கோயிலின் வரலாற்றை நாம் அறிந்து கொள்வோமா? முன்னொரு காலத்தில் திருப்பிடவூர் என்று அழைக்கப்பட்ட இந்த திருத்தலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இறைவன் சிவபெருமானை புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படும் வியாக்கரபாதர் தினந்தோறும் பூஜித்து வந்தார். ஒருமுறை இங்குள்ள நீர்நிலைகள் அனைத்தும் வறண்டு போனதால் இறைவனை அபிஷேகம் செய்ய நீரின்றி தவித்த புலிக்கால் முனிவர் அந்த சமயத்தில் இந்திரன் தனது வெள்ளை யானையுடன் தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு திருவானைக்காவலில் அமைந்துள்ள ஜம்புகேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்தார். இந்திரனுடைய வெள்ளை யானையிடம் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக கொஞ்சம் தீர்த்தம் கொடுக்குமாறு புலிக்கால் முனிவர் வெள்ளை யானையிடம் கேட்டுக்கொண்டார். வெள்ளை யானை என்னால் தீர்த்தம் தர முடியாது என்று மறுத்து விட்டது. இதனால் கோபமடைந்த புலிக்கால் முனிவர் தன்னுடைய புலிக்கால் நகங்களால் தீர்த்தம் ஒன்றை உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த நீரூற்றே திருக்குளமாக மாறி இந்த திருக்கோயிலின் கிழக்கு வாயிலின் எதிரே அமைந்திருப்பதை நாம் இன்றும் காண முடியும். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக புலிக்கால் முனிவர் இந்த தீர்த்தத்தை உருவாக்கியதால் அவருடைய பெயரினாலே இந்த தீர்த்தம் புலிப்பாச்சி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. தெற்கு நோக்கி அமைந்துள்ள மூன்று அடுக்கு கோபுரங்களை கொண்ட இந்த நுழைவாயிலை கடந்து சென்று சிவபெருமானை நாம் தரிசனம் செய்வோமா? புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படும் வியாக்கரபாதரின் ஜீவ சமாதி, அதாவது அவருடைய பிருந்தாவனம் இங்கே அமைந்திருப்பதால் இந்த திருக்கோயில் வியாக்கிரபாதர் ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் ஒரே ஒரு திருச்சுற்றை கொண்ட ஒரு சிறிய கோயிலாகும். பலிபீடத்தையும் நந்தியம்பெருமானையும் தரிசனம் செய்த பிறகு ருத்ராட்ச பந்தலின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள வியாக்கிரபாத முனிவரின் ஜீவ சமாதியை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். வியாக்கிரபாத முனிவருக்கு புலிக்கால் சித்தர் என்ற பெயர் வர காரணத்தை நாம் இப்போது தெரிந்து கொள்வோமா? சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்களை தேனீக்கள் தொடுவதற்கு முன்பாகவே மரங்களில் ஏறி அந்த மலர்களை, அதாவது தேனீக்கள் தொடாத மலர்களை பறித்து சிவபெருமானுக்கு பூஜை செய்ய விரும்பினார். மலர்களை பறிப்பதற்காக மரங்களில் ஏறுவதற்காக சிவபெருமானிடம் புலி போன்ற கால்களை வேண்டிக் கொண்டதால் சிவபெருமானின் அருளால் மனித உடலும் புலியின் கால்களையும் பெற்றார். இந்த உருவ அமைப்பின் காரணமாகவே வியாக்கிரபாத முனிவர் புலிக்கால் முனிவர் என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறார். அவருடைய ஜீவ சமாதியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏதும் அறிந்திலன் எம்பிரான்.
இந்த திருக்கோயிலின் கிழக்கு நுழைவாயிலின் சிவபெருமானுக்கு எதிரே அமர்ந்த கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் நந்தியம்பெருமானையும் பலிபீடத்தையும் தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
என்னையே
கருவறையின் நுழைவாயிலின் மேற்புறம் ரிஷப வாகனத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அம்மையப்பனையும் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
என்னை ஏதும் அறிந்திலன் எம்பி
கருவறையில் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமானின் லிங்க திருமேனியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
என்கிலத்தீவினையாளர்
சிவபெருமானின் சன்னதிக்கு அருகிலேயே தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அம்பிகையின் அழகிய திருவுருவம்.
தீவினையாளர் சிவ சிவ எல்றி தீவினை மாளும்
ஒரே ஒரு பிரகாரத்தை, அதாவது ஒரே ஒரு திருச்சுற்றை கொண்ட இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தை வலம் வந்து கொண்டே கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களை தரிசனம் செய்வோமா? கோஷ்டத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் விநாயக பெருமானின் திருவுருவம். கருவறையை சுற்றியுள்ள சுவர் கோஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது.
அவர்.
மஞ்சள் நிற ஆடையில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் தட்சிணாமூர்த்தியின் திருவுருவத்தை தான் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
சிவ
சிவபெருமானின் அம்சமான லிங்கோத்பவரின் திருவுருவம்.
அவர் சிவ சிவ எல்லிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவ
நான்முக கடவுளான பிரம்மாவின் திருவுருவம்.
அவர் சிவ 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 என்றிட
எருமை தலைமீது நின்ற கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சிவதுர்க்கை.
என்ன சிவகதிதானே.
தனி சன்னதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சண்டிகேஸ்வரர்.
சிவ சிவ என்ன சிவகதி தானே.
இச்சாசக்தியின் திருவுருவத்தை தான் இப்பொழுது நாம் தரிசனம் செய்கிறோம். அம்பிகையின் அம்சமான கிரியாசக்தி.
சிவ சிவ என்கிலத்தீவினையாளர் சிவ சிவ எல்றிட தீவினை மாளும் சிவ சிவ எல்லி தீவி
நின்ற கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஞானசக்தியின் திருவுருவம்.
தீவினை மாளும்.
நான் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர்.
தனி சன்னதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் காலபைரவர்.
ஆனா
ஒரு பழமையான திருக்கோயிலை தரிசனம் செய்த ஆனந்தமயத்துடன் அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
அவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவ சிவ என்றிட தேவரும் அவர் சிவ சிவ.